ராசி பலன்கள் இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சுப நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இன்றைய நாளுக்கான பலன்கள் மேஷம் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும் தள்ளி விஷயங்கள் உடனே முடியும் தோற்றப்பொழிவு கூடும் புதியவர்கள் நண்பர்களாவார்கள் நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிட்டம் உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள் மகிழ்ச்சியான நாள் ரிஷபம் ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதங்கள் ஏற்படும் உறவினர்கள் நண்பர்களுடன் உரிமையுடன் பேசி பெயரைக் கெடுத்துக்கொள்ளாதீர்கள் அடுத்தவர்களின் விவகாரத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது வியாபாரத்தில் அளச்சல் இருக்கும் உத்தியோகத்தில் கூடுதலான வேலை பார்க்க வேண்டி வரும் பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள் மிதுனம் குடும்பத்தைப் பற்றிய கவலைகள் வந்து நீங்கும் பணப் பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டி வரும் சகோதர வகையில் ஆரோக்கியமான செலவுகள் வரும் எதிர்பாராத பயணம் உண்டு வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும் அதிகம் உழைக்க வேண்டிய நாள் கடகம் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் சொந்த பந்தங்களின் சுயரூபத்தை அறிந்து கொள்வீர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள் உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள் இனிமையான நாள் சிம்மம் உங்கள் செயலில் வேகம் கூடும் உறவினர் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உங்களால் ஆனவற்றை செய்து கொடுப்பீர்கள் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வழிபடும் முயற்சிகள் பலிதமாகும் நாள் கண்ணி குடும்பத்தில் அமைதி நிலவும் வரவேண்டிய பணம் கைக்கு வரும் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள் உறவினர்களால் ஆதாயம் அடைவீர்கள் வேற்று மதத்தவர் உதவுவர்

செலவினங்கள் அதிகரிக்கும் உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் அடைப்பார்கள் வியாபாரத்தில் நம்பி ஏமாறாதீர்கள் முடிவுகள் எடுக்க வேண்டாம் செயற்பட வேண்டிய நாள் விருச்சிகம் மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படம் பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் தாயார் ஆதரித்து பேசுவார் வாகனப் பழுதை சரி செய்வீர்கள் வியாபாரம் சூடு பிடிக்கும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் நன்மை கிட்டும் நாள் தனுசு எதிர்பாராத பணவரவு உண்டு பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும் நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார் வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு ஆலோசனை தருவீர்கள் நாள் குடும்பத்தில் உங்கள் கை உங்களை சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள் உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும் கனவு நனவாகும் நாள் கும்பம் எதிர்பார்ப்புகள் அடங்கும் பால்ய நண்பர்கள் உதவுவார்கள் தாய்வாழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும் பயணங்களால் அழைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு வியாபாரத்தில் பொது பங்குதாரரை சேர்ப்பீர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளைத் தாண்டி முன்னேறுவீர்கள் தேவைகள் பூர்த்தியாகும் நாள் மீனம் குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள் பிரபலங்கள் அறிமுகமாகவார்கள் சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள் வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும் நினைத்ததை முடிக்கும் நாள்